Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி நல்ல ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல்னு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை மாதிரியே செஞ்சு ரொம்ப போர் அடிச்சிரும். வீட்டில் உள்ளவங்க இதே தான் செய்கிறீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக நமக்கு ரொம்பவும் டைம் எடுக்காமல் ஈஸியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய, டேஸ்ட்டாகவும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மாதிரி ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து அதில் 2 பவுல் அளவு அரிசி மாவு. மாவு நீங்கள் இடியாப்ப மாவோ கடையில் வாங்கின அரிசி மாவோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் அதையும் பொடியாக நறுக்கி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பில்லை, ஒரு பஞ்சு அளவு கொத்தமல்லி தழை இதையும் பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா க்ரஷ் பண்ணி அதில் போட்டுக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் ஒரு 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. ஒரு கேரட் நல்லா துருவி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இதில் ஏதும் காய்கள் இன்னும் ஏதாவது சேர்த்துக்கணுன்னு தோணுச்சுன்னா கீரை அந்த மாதிரி காய்களையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமும் இதிலே உங்களுக்கு கலந்து வந்துடும். நல்ல ஒரு ஹெல்த்தியான, ஒன்று சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இது. எல்லாத்தையும் ட்ரையாக இருக்கும்போதே நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு அதை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா இலகலான ஒரு அடை தட்டுற அளவுக்கு ஒரு இலகலான ஒரு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சி அதை எடுத்துக்குங்க. நீங்கள் ஒரு வாழை இலையை எடுத்து அந்த வாழை இலையில எண்ணெய் தடவி அதில் தட்டி கூட உங்களுக்கு போட வரலன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஸ்ட்ரைட்டாக தட்டி எனக்கு பழக்கங்கிறதுனால நான் அப்படியே தோசைக்கல்லுலேயே நான் தட்டிட்டேன். நீங்கள் புதுசாக செய்கிறீங்க வராது அப்படின்னாக்கா நீங்கள் வாழை இலையை யூஸ் பண்ணிக்கலாம். வாழை இலை இல்லைன்னா கூட பாலித்தீன் கவரில் எண்ணெயை தடவி அதில் நீங்கள் தட்டி அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மெலிசாக எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அது மாதிரி தட்டி ஸ்டவ்வை சிம்மில் வச்சு எண்ணெயை விட்டு நல்லா ஸ்லோவாக குக் பண்ணணும். அப்போ தான் இது நல்லா வெந்து உள்ள காய் நம்ம எல்லாம் பச்சையாகவே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸில் தான் இது குக் ஆகணும். கொஞ்சம் மிதமான தீயில் இதை நல்லா வேக வச்சு 2 பக்கமும் நல்லா பெரட்டி போட்டு வேக வைங்க. நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதில் காய்கறிகள் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஒன்று சாப்பிட்டாலே போதும். பசங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த திருப்தி நமக்கு இருக்கும். வழக்கமாக இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. நம்ம நிறைய டைமும் எடுக்காது, டைமும் சேவ் ஆகும். சேம் டைம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். அதே டைம் நம்ம வழக்கமாக சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்லாம் இல்லாத வித்தியாசமாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதுக்கு வந்து இது சும்மா சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தக்காளி சட்னி இல்லைனாக்கா தேங்காய் சட்னியும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், பிச்சு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். சேம் டைம் மேலெல்லாம் நல்லா ஸ்க்ரிப்பாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த காய்கறி, நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் அதெல்லாம் வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். நம்ம இதை அரிசி மாவில் செஞ்சுருக்கோம், எப்படி இருக்கும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. அரிசி மாவுங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நான் வந்து இதை பிச்சு எடுக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக வந்தது. அதேமாரி சாப்பிட்றதுக்கும் நம்ம மென்று சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.